வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். ஒரு காகிதம் வந்து எச்சா கிழிஞ்சிருச்சு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லைங்க. மாடு பார்த்தீங்கன்னா மூணு மாடு இன்றைக்கி சென மாடு. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அட்வான்ஸ் கொடுத்த மாடு அது போக இருக்குது. உடனே எப்படி என்ன கேட்டிங்கன்னா அது செட் ஆகாது. உங்களுக்கு அருமையான மாடுக, மூணு சென மாடுக, மூணு பெருவெட்டு மாடுக, தங்கமான மாடு ஓடுற மாடுகளை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப கெழுடு பல்லு இறங்கி கிடக்குது அப்படின்னா நான் சொல்லிடுவேன். அது எப்படி சொல்லணும்னா கொஞ்சம் நாலு ஈத்து இருக்குங்க அப்படின்னு அந்த மாதிரி சொல்லிடுவேன். அதெல்லாம் கிடையாது. மாடு கண்ணில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டாம் நீத்த பல்லு யாரை பிடிச்சி பார்த்தாலும் ஒரு ரெண்டு பல்லும் கூட இறங்கியிருக்காது. தீனி மேப்பு தண்ணி இல்லாமல் இருந்த மாடு பெரிய மாடுங்குது. செனை வந்து டாக்டர் பொறுத்து செக் பண்ணுற டாக்டர் பொறுத்து இருக்குதுங்க. நான் கொண்டாந்து எங்கள் அடித்துறையில் செக் பண்ணியாச்சு, செனைக்குனே வாங்கி செக் பண்ணியாச்சு. செனை வந்து ஏழு மாதத்துலேருந்து ஏழரை மாதம். அப்போ ஏழரை மாதம்னா நீங்கள் ஓடி பார்த்தா ஆறு மாதமாக தெரியும். ஒரு டாக்டருக்கு ஒரு நிமிஷம் தெரியும். ஒவ்வொருத்தரும் எட்டு மாதம்பாங்க, அது நம்ம சொல்ல முடியாது. நான் ஏழு மாதம் செனைக்கு நான் சொல்லித்தர்றேன். ஃபஸ்ட்டு மாடு இது. மாடு நல்லா பெருவிட்டு நல்லா நான் காடே கரையன்னு மேய்ஞ்சிட்டு இருந்தது. மேலே அந்த பால் விழுந்த மாதிரி அந்த மாதிரி தானுங்க, வேறு ஒரு தப்பும் இல்லை. கொண்டு போய் கறங்க. அந்த மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா சென மாடு முப்பத்தொம்போதனாயிரம் வெறும் மாடு. அடுத்து ரெண்டாவது மாடு. இது ரெண்டாவது மாடுங்கன்னா அதை இன்னொருக்காவும் காட்டுறேன். இது ரெண்டாவது மாடு காற்றுனால எல்லாம் எடுத்துக்கொண்டாந்து வீட்டில் வாய்ஸ் கொடுக்குறதுங்க, அதனால தான் கொஞ்சம் அப்படி மாறி வர்றது. இது ரெண்டாவது மாடு. நீங்கள் எந்த மாடு கேட்குறீங்களோ அந்த மாடு தான் கரெக்டாக வரும், அதில் மாற்றம் இல்லை. இது ரெண்டாவது மாடு சென மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் ஏழுலேருந்து ஏழரை எட்டும் கூட போகலாம். ஆனால் இப்போ இது எப்படிங்கன்னா நான் வந்து சென மாடுக்கு பால் சுரந்துருந்தேன்னா ஒரு நேரம் கறந்து பார்த்துருவேன். ஏன்னா காம்பு பிரச்சனை அதால் இருக்குமே என்னமோன்னு சுத்தமாக கறந்து டீப்பெல்லாம் உள்ளே ஏற்றுவேன். அந்த மாதிரி பிரச்சனை இது ஒரு ஒரு நேரம் இன்னும் கறந்துட்டு இருக்காங்க. நல்லா இன்னும் இப்போ தண்ணி ரெண்டு குடம் ரெண்டரை குடம் அடிச்சிருச்சு, இன்னும் விட்டாலும் தண்ணி குடிக்கும். ரெண்டாவது மாடு முப்பத்தி நாலாயிரம் தான் விலை. மாடு இது நல்லா ஓரளவுக்கு நல்லா கால் கை பதுவான மாடு. கன்று போட்டால் உங்களுக்கு சர்வசாதாரணமாக அந்த மாடு இந்த மாடு எல்லாமே நேரம் பத்து பக்குவம் பண்ணி கறக்கணும். உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்டர் பால் ஊறினாத்தான் ஒரு நாளைக்கு ஒரு நேரம் பத்து லிட்டர் வரும். அப்போ அதுக்கு தகுந்த ஓட்டம் கொடுத்தோம்னா கறக்க. உங்களுக்கு இதெல்லாம் இப்போ வீடியோவை வச்சுக்கிட்டிங்கனாலும் ஒரு குறைஞ்சது பதினாறுலேருந்து பதினேழு லிட்டர் வரைக்கும் கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது அந்த மாடுக்கு. அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா நான் இதை மூணு மாட்டுலேயும் இது நல்லா வெறுபட்டு பல்லு இறங்குனதோ கேளுடோ அப்படி கிடையாதுங்க. எட்டு மாதம் இதுவும் அதே உலசானே. எட்டு மாதம்னா மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குதுங்க. ரேட்டு எல்லாமே சொல்கிறேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் தானே. எட்டு மாதங்கிறது ஏழு மாதம், ஒரு ரெண்டு மாதம் அறுபது நாள் அறுபத்தஞ்சி நாள் மேய்க்க வேண்டியது வரும். மேய்ச்சாலும் ஒரு பிரயோசனமான கெடேரி. நல்ல மாடு, நல்லா பெரிய லெவலில் பெரிய மாடுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம். இதெல்லாமே கம்மியாக தான் போட்டுக்கிற. மடி வச்சுன்னு கொடுத்தோம்னா தொண்ணூறுலேருந்து அது ஆள் போல் ஒரு ரூபா வரைக்கும் விற்கலாம், எண்பது ரூபா வரைக்கும் விற்கலாம், எழுபது ரூபாய்க்கு விற்கலாம். அது ஆள் போல்.
அப்படி நல்ல மாடு பெருவெட்டுங்க. கறவையெல்லாம் இதை விட்டாச்சு. இதெல்லாம் மடி வத்திச்சுங்க. அதனால் மடி ஒன்றும் பெரிய லெவலில் தெரியாதுப்பா. மடி வச்சு பிடிக்கல பார்த்தீங்கன்னா மாடு வந்து நல்லா கண்ணுக்கு பிடிச்சிருக்கு. மாடு நல்லா பெருவெட்டு சைனிங்கான மாடு. ஒரு மூட்டை பருத்தி விதையெல்லாம் கொஞ்சம் அரை அரைக்கலாம் தெரிஞ்சுக்கின்னா மாடே வந்து ஒரு வேறு பாணிய மாடே தெரியும். அப்பேற்பட்ட மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. மூணாவது மாடு. அப்புறம் அட்வான்ஸ் கொடுத்த மாடுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் எப்படி என்ன வேறுங்கிறத பார்க்குறேன். செனைனா பார்த்தீங்கன்னா முழுசாக வந்து செனைக்கு கேரண்டி. அதில் ஒரு டவுட்டுகளோ காரணங்களோ அப்படி எதுவுமே கிடையாது. செனைக்குன்னா நான் எங்கள் அடித்தோரை வந்து எப்பவும் பார்க்குற பாடுற டாக்டர் வச்சு செனை செக் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்ம வந்து செனைன்னு வீடியோ போடுறோம். இந்த மூணு மாடு வந்து இப்போ தலை விற்பனை. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மூணு மாடு தரமான மாடுங்க. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். ரெண்டாவது மாடெல்லாம் தலை ஒன்று தான் கொஞ்சம் இப்படி புல்லட் தலை மாதிரி. ஆனால் கரை வைக்கோ காம்பு தூம்ப சூப்பராக இருக்குது கறக்கிறதுக்கு. இப்போ ஒரு நேரம் நான் கறந்தேன். இது பால் இன்னும் நீங்கள் கொண்டு போய் ரெண்டு நேரம் வேணால் கை வச்சு பார்த்து விட்டுறலாம். நல்லா தண்ணி அடிச்சுட்டு மடி வ வத்த விஷம்னாத்த இன்னொரு இதுக்கு பால் கறக்கு. இதெல்லாம் ஒரு மூட்டை விதை திங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபா தொண்ணூறுரூவா அந்த மாடு மாதிரி தெரியும். அப்படி மாடு கொண்டு போய் தாராளமாக கறங்க. மாடு ஃபஸ்ட்டு மாடு இதுக்கு பெருவட்டுங்க நல்லா. இது வந்து காடையே கரையில் மேய்ஞ்சது. அதை முள் கிழிச்சு தழும்புக அல்லையில் அதுதானே தவிர வேறு எந்த தப்பும் இல்லை. மாடு நல்லா நெட்டு. இது மூணு மாடும் சுழி தப்பு கிடையாது. ஏன் அவ்வளோ வேண்டிய சொல்கிறாங்க? நாளைக்கு நீங்கள் விற்கிற அன்னைக்கு மேய்ச்சி விற்றாலுமே ரெண்டு மாதம் ஒரு மாதத்தில் காசு வர்றதுக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள்.